நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
அம்மச்சார் அம்மனுக்கு பொங்கலிட்டு சாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சங்கராபுரம் ஸ்ரீ அம்மச்சார் அம்மனுக்கு சங்கராபுரம் அம்மச்சார் அம்மன் வழிபாட்டாளர்கள் சார்பில் பொங்கலிட்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் அதிகாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சங்கராபுரம் அம்மச்சார் அம்மன் வழிபாட்டாளர்கள் மாரியம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்டு பொங்கல் கூடை எடுத்து ஊர்வலமாக அம்மச்சார் அம்மன் ஆலயத்திற்கு வந்து பெண்கள் பொங்கலிட்டனர். தொடர்ந்து அம்மனுக்கு படையலிட்டு அம்மச்சார் அம்மனை வழிபட்டனர். பக்தர்கள் கிடா வெட்டியும் மொட்டையடித்தும் தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.